அறிவாற்றல் மற்றும் ஆளுமை. ஒன்று. அறிவாற்றல் திறன்களில் முக்கியமாக அடங்குபவை எவை? சிந்தனை, தீர்மானம், நினைவு. இரண்டு. மற்றவற்றை புறக்கணித்து ஒரு தூண்டுதலின் மீது கவனம் செலுத்தும் திறன் எது? கவனம். மூன்று. ஆர்வம் எதை மேம்படுத்துகிறது? கற்றல் முடிவுகள். நான்கு. ஊக்கம் எந்த இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது? உள்புறம் மற்றும் வெளிப்புறம். ஐந்து. இயல்பு திறன் சோதனைகள் பெரும்பாலும் எதில் பயன்படுத்தப்படுகின்றன? தொழில் வழிகாட்டல். ஆறு. மனப்பாங்கு எதை குறிக்கிறது? கற்றுக்கொள்ளப்பட்ட பதில் கொடுக்கும் மனநிலை. ஏழு. மதிப்பீட்டு முறைகள் எதனை வழிநடத்துகின்றன? தனிநபர் செயல்கள் மற்றும் நெறி வளர்ச்சி. எட்டு. மனித தேவைகளின் படிநிலை கோட்பாட்டை யார் முன்வைத்தார்? மாஸ்லோ. ஒன்பது. மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி மனித தேவைகளில் மிக உயர்ந்த நிலை எது? சுய மெய்ப்பாடு. பத்து. சாதனை ஊக்கம் எதை குறிக்கிறது? வெற்றிக்கான விருப்பம். நுண்ணறிவு கோட்பாடுகள். பதினொன்று. நுண்ணறிவின் ஒற்றை காரணி கோட்பாட்டை யார் முன்வைத்தார்? ஸ்பியர்மான். பன்னிரண்டு. ஜி காரணி எதை குறிக்கிறது? பொதுநுண்ணறிவு. பதின்மூன்று. இரு காரணி கோட்பாட்டில் எஸ் காரணி எதை குறிக்கிறது? குறிப்பிட்ட பணிகளுக்கான சிறப்பு நுண்ணறிவு. பதினான்கு. மூவகை நுண்ணறிவு கோட்பாட்டை யார் முன்வைத்தார்? Robert Sternberg. பதினைந்து. பகுப்பாய்வு, படைப்பாற்றல் மற்றும் நடைமுறை நுண்ணறிவுகள் எந்த கோட்பாட்டின் பகுதிகள்? மூவகை கோட்பாடு. பதினாறு. குழு காரணி கோட்பாட்டை யார் முன்வைத்தார்? தர்ஸ்டோன். பதினேழு. பன்முக காரணி நுண்ணறிவு கோட்பாட்டை யார் முன்வைத்தார்? தார்ன்டைக். பதினெட்டு. கில்ஃபோர்டின் அறிவு அமைப்பு மாதிரியில் எத்தனை திறன்கள் உள்ளன? நூற்று ஐம்பது கூட்டல். பத்தொன்பது. பன்முக நுண்ணறிவு கோட்பாட்டை யார் முன்வைத்தார்? கார்ட்னர். இருபது. கார்ட்னர் எத்தனை நுண்ணறிவுகளை முன்வைத்தார்? எட்டு. நுண்ணறிவு, கற்றல் குறைபாடுகள், ஆளுமை. இருபத்தொன்று. உணர்வுபூர்வ நுண்ணறிவை பிரபலப்படுத்தியவர் யார்? Daniel Goleman. இருபத்திரண்டு. உணர்வுபூர்வ நுண்ணறிவில் அடங்குவது எது? சுய உணர்வு, மனநிலை ஒத்துழைப்பு, சமூக திறன் ஆகியவை அடங்கும். இருபத்து மூன்று. படைப்பாற்றல் எதனை குறிக்கிறது? புதிய மற்றும் பயனுள்ள யோசனைகளை உருவாக்குதல். இருபத்து நான்கு. சராசரி ஐக்யூ மதிப்பு எவ்வளவு? நூறு. இருபத்தைந்து. ஐக்யூ கணக்கிடும் சூத்திரம் என்ன? ஐக்யூ சமன் மன வயது வகுத்தல் கால வயது பெருக்கல் நூறு. இருபத்தாறு. கீழ்க்கண்டவற்றில் எது நுண்ணறிவு சோதனை அல்ல? ரோர்ஷாக் இங்க்பிளாட் சோதனை. இருபத்தேழு. கற்றல் சிரமங்கள் பொதுவாக எப்படிப்பட்டவை? தற்காலிகமானது. இருபத்தெட்டு. கற்றல் குறைபாடுகள் எதனால் ஏற்படுகின்றன? நரம்பியல் கோளாறுகள். இருபத்தொன்பது. டிஸ்லெக்சியா எந்த திறனை பாதிக்கிறது? வாசிப்பு. முப்பது. டிஸ்கால்குலியா எதிலான சிரமத்துடன் தொடர்புடையது? கணிதம். முப்பத்தொன்று.
டிஸ்கிராஃபியா எதிலான குறைபாடு? எழுத்து. முப்பத்திரண்டு. டிஸ்பிராக்சியா பெரும்பாலும் எதை பாதிக்கிறது? இயக்க ஒருங்கிணைப்பு. முப்பத்து மூன்று. பண்புகளை முதன்மை, மைய, துணை என வகைப்படுத்தியவர் யார்? ஆல்போர்ட். முப்பத்து நான்கு. காட்டல் எத்தனை தன்மை பண்புகளை முன்வைத்தார்? பதினாறு. முப்பத்தைந்து. ஐசெங்கின் தன்மை கோட்பாட்டில் எத்தனை பரிமாணங்கள் உள்ளன? மூன்று. முப்பத்தாறு. ஹிப்போக்ரடிஸ் தன்மைகளை எதன் அடிப்படையில் வகைப்படுத்தினார்? உடல் திரவங்கள். முப்பத்தேழு. கிரெட்ச்மரின் கோட்பாடு தன்மையை எதனுடன் இணைக்கிறது? உடல் அமைப்பு மற்றும் மனநோய். முப்பத்தெட்டு. ஷெல்டனின் என்டோமார்ப் வகை எப்படிப்பட்டவர்கள்? சீராகவும் நட்பாகவும் இருப்பவர்கள். முப்பத்தொன்பது. கார்ல் யூங் மக்களை எத்தகைய மனப்பாங்குகளாக வகைப்படுத்தினார்? அகமுகம் மற்றும் வெளிமுகம். நாற்பது. ஸ்ப்ராங்கர் தன்மைகளை எதன் அடிப்படையில் வகைப்படுத்தினார்? மதிப்புகள், மதிப்பீடு, மனநலம் மற்றும் ஆலோசனை. நாற்பத்தொன்று. கீழ்க்கண்டவற்றில் எது ஒரு நோக்குச் சோதனை? பதினாறு P F, M M P I, E P Q ஆகிய அனைத்தும். நாற்பத்திரண்டு. கீழ்க்கண்டவற்றில் எது ஒரு புரோஜெக்டிவ் நுட்பம்? ரோர்ஷாக் இங்க்பிளாட் சோதனை, தீமேடிக் அபர்செப்ஷன் சோதனை, டாக் மற்றும் சொற்கள் தொடர்பு சோதனை, வேர்ட் அசோசியேஷன் டெஸ்ட் ஆகிய அனைத்தும். நாற்பத்து மூன்று. மனநலம் எதை குறிக்கிறது? வாழ்க்கையைச் சமாளிக்கும் திறன். நாற்பத்து நான்கு. மோதல் எப்போது ஏற்படுகிறது? முரண்பட்ட ஆசைகள் மோதும் போது. நாற்பத்தைந்து. ஏமாற்றம் பெரும்பாலும் எதனால் ஏற்படுகிறது? இலக்குகள் தடுக்கப்படுதல். நாற்பத்தாறு. அமைதியின்மை எதை குறிக்கிறது? உளவியல் சமநிலை இழப்பு. நாற்பத்தேழு. சீரமைப்பு எதை குறிக்கிறது? சூழலுக்கு தழுவுதல். நாற்பத்தெட்டு. பாதுகாப்பு உளவியல் முறையாக அடக்கம் எதை குறிக்கிறது? துன்பமான எண்ணங்களை மன அறிவிலிருந்து வெளியேற்றுதல். நாற்பத்தொன்பது. வழிகாட்டுதல் எதை குறிக்கிறது? கல்வி அல்லது தொழில் உதவி. ஐம்பது. திறன் நிர்ணயமற்ற ஆலோசனை நபரை எதற்காக வலுவாக்குகிறது? தனியாக முடிவு எடுத்தல். ஐம்பத்தொன்று. சாதனை ஊக்கம் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? மக்கிலெலண்ட். ஐம்பத்திரண்டு. மக்கிலெலண்டின் கோட்பாட்டில் அடங்கும் தேவைகள் எவை? சாதனை தேவைகள், அதிகார தேவைகள், தொடர்பு தேவைகள் ஆகிய அனைத்தும். ஐம்பத்து மூன்று. உயர் சாதனையாளர்கள் பெரும்பாலும் எதனால் ஊக்கப்படுத்தப்படுகிறார்கள்? சாதனை தேவைகள். ஐம்பத்து நான்கு. மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி உயர்ந்த தேவைகள் எப்போது அடையப்படலாம்? அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும் போது. ஐம்பத்தைந்து. கீழ்க்கண்டவற்றில் எது மூவகை கோட்பாட்டின் பகுதி அல்ல?
உணர்வுபூர்வ நுண்ணறிவு. ஐம்பத்தாறு. கார்ட்னரின் இசை நுண்ணறிவு எதை குறிக்கிறது? தாளம் மற்றும் ஒலி. ஐம்பத்தேழு. உடல் இயக்க நுண்ணறிவு எதை குறிக்கிறது? உடல் இயக்க கட்டுப்பாடு. ஐம்பத்தெட்டு. காட்சி திறன் எதற்கு உதவுகிறது? காட்சிப்படுத்தல் மற்றும் கற்பனை. ஐம்பத்தொன்பது. மனித இடையுறவு நுண்ணறிவு எதை குறிக்கிறது? பிறரை புரிந்து கொள்வது. அறுபது. தன்னுணர்வு நுண்ணறிவு எதை குறிக்கிறது? தன்னையே அறிதல். அறுபத்தொன்று. இயற்கை நுண்ணறிவு எதை குறிக்கிறது? இயற்கை மற்றும் வடிவங்களை அடையாளம் காணுதல். அறுபத்திரண்டு. உணர்வுபூர்வ நுண்ணறிவு எதற்கு முக்கியம்? தலைமையுரிமை, குழுப்பணி, மன அழுத்த மேலாண்மை ஆகிய அனைத்துக்கும். அறுபத்து மூன்று. உயர் இக்யூ கொண்ட நபர் எப்படிப்பட்டவர்? மனநிலை ஒத்துழைப்பு மற்றும் உறவுகளில் சிறந்தவர். அறுபத்து நான்கு. ஐக்யூ பெரும்பாலும் எதனை அளவிடுகிறது? அறிவாற்றல் திறன். அறுபத்தைந்து. குழந்தைகளின் நுண்ணறிவை மதிப்பிட பயன்படுத்தப்படும் சோதனை எது? டபிள்யூ I S C. அறுபத்தாறு. ஸ்டான்ஃபோர்ட் பினெட் அளவுகோல் எதனை அளவிடுகிறது? நுண்ணறிவு. அறுபத்தேழு. கற்றல் சிரமங்கள் பெரும்பாலும் எதனால் ஏற்படுகின்றன? மோசமான சூழல், ஆர்வமின்மை, உணர்ச்சி குழப்பங்கள் ஆகிய அனைத்தும். அறுபத்தெட்டு. டிஸ்லெக்சியா கொண்ட குழந்தைகளுக்கு பொதுவாக இருக்கும் தன்மை எது? சாதாரண ஐக்யூ. அறுபத்தொன்பது. கணித செயல்பாடுகளை பாதிக்கும் குறைபாடு எது? டிஸ்கால்குலியா. எழுபது. மோசமான கையெழுத்து மற்றும் எழுத்துப்பிழைகள் எதன் அறிகுறிகள்? டிஸ்கிராஃபியா. எழுபத்தொன்று. டிஸ்பிராக்சியா வேறு பெயரில் எப்படி சொல்லப்படுகிறது? வளர்ச்சி ஒருங்கிணைப்பு குறைபாடு. எழுபத்திரண்டு. ஆல்போர்ட்டின் முதன்மை பண்புகள் எதனை குறிக்கின்றன? தன்மையின் ஆட்சி பண்புகள். எழுபத்து மூன்று. காட்டலின் பதினாறு பி எஃப் சோதனை எதற்கு பயன்படுத்தப்படுகிறது? தன்மை மதிப்பீடு. எழுபத்து நான்கு. ஐசெங்கின் பி பரிமாணம் எதனை குறிக்கிறது? உளவியல் கோளாறு. எழுபத்தைந்து. ஹிப்போக்ரடீஸின் கோலரிக் வகை எதனை குறிக்கிறது? எரிச்சல். எழுபத்தாறு. கிரெட்ச்மரின் அஸ்தெனிக் வகை எதற்கு பாதிப்படைகிறது? மனவெளித்தன்மை. எழுபத்தேழு. ஷெல்டனின் மெசோமார்ப் வகை எப்படிப்பட்டவர்? துணிச்சலான மற்றும் ஆற்றல்மிக்கவர். எழுபத்தெட்டு. கார்ல் யூன் கூறிய நான்கு செயல்பாடுகள் எவை? சிந்தனை, உணர்வு, உணர்திறன், உள்ளுணர்வு. எழுபத்தொன்பது. ஸ்ப்ராங்கரின் அழகியல் வகை எதனை குறிக்கிறது? அழகை பாராட்டுதல். எண்பது. கீழ்க்கண்டவற்றில் எது தன்மை மதிப்பீட்டு முறை அல்ல? டபிள்யூ ஐ எஸ். எண்பத்தொன்று. எம்எம்பிஐ பெரும்பாலும் எதற்கு பயன்படுத்தப்படுகிறது?
தன்மை மதிப்பீடு. எண்பத்திரண்டு. கீழ்க்கண்டவற்றில் எது நோக்குச் சோதனை அல்ல? ரோர்ஷாக் இங்க்பிளாட் சோதனை. எண்பத்து மூன்று. ரோர்ஷாக் இங்க்பிளாட் சோதனை எதற்கான உதாரணம்? புரோஜெக்டிவ் நுட்பம். எண்பத்து நான்கு. டாக் தீமேடிக் அபர்செப்ஷன் டெஸ்ட் எதற்கு பயன்படுகிறது? தன்மை மதிப்பீடு. எண்பத்தைந்து. பார்வையும் நேர்காணலும் எதற்கான உதாரணங்கள்? நடத்தை நுட்பங்கள். எண்பத்தாறு. மனநலம் எதனை குறிக்கிறது? நலநிலை. எண்பத்தேழு. மன சுகாதாரம் எதனை பற்றியது? ஆரோக்கியமான மனப்பழக்கங்களை ஊக்குவித்தல். எண்பத்தெட்டு. மோதல் எதனை குறிக்கிறது? முரண்பட்ட விருப்பங்களின் மோதல். எண்பத்தொன்பது. ஒரு நபர் இரண்டு விருப்பமான தேர்வுகளுக்கு இடையில் தேர்வு செய்ய வேண்டிய போது எந்த வகை மோதல் ஏற்படுகிறது? அணுகல் அணுகல். தொண்ணூறு. இரண்டு தேர்வுகளும் விருப்பமற்றவையாக இருக்கும் போது எந்த மோதல் ஏற்படுகிறது? தவிர்ப்பு தவிர்ப்பு. தொன்னூற்றொன்று. ஏமாற்றம் எப்போது ஏற்படுகிறது? இலக்குகள் தடுக்கப்படும்போது. தொன்னூற்றிரண்டு. அமைதியின்மை எதனை குறிக்கிறது? உளவியல் சமநிலை இழப்பு. தொன்னூற்று மூன்று. சீரமைப்பு என்பது எதற்கான செயல்முறை? சூழலுக்கு தழுவுதல். தொன்னூற்று நான்கு. அடக்கம் எதற்கான உதாரணம்? பாதுகாப்பு உளவியல் முறை. தொன்னூற்றைந்து. மறுப்பு எதனை குறிக்கிறது? நிஜத்தை ஏற்க மறுத்தல். தொன்னூற்றாறு. வெளிப்படுத்தல் ப்ரொஜெக்ஷன் எதனை குறிக்கிறது? தனது தவறுகளை மற்றவர்களிடம் மாற்றுதல். தொன்னூற்றேழு. நியாயப்படுத்தல் எதனை குறிக்கிறது? செயல்களுக்கு தவறான காரணங்கள் கூறுதல். தொன்னூற்றெட்டு. வழிகாட்டல் பெரும்பாலும் எதனை பற்றியது? கல்வி அல்லது தொழில் முடிவுகள். தொன்னூற்றொன்பது. ஆலோசனை வழிகாட்டலிலிருந்து வேறுபடுகிறது ஏனெனில் அது ஆழமான சிகிச்சை உறவு. நூறு. திசை நிர்ணய ஆலோசனை எதனை குறிக்கிறது? ஆலோசகர் வாடிக்கையாளரை வழிநடத்துதல். நூற்று ஒன்று. திசைமற்ற ஆலோசனையை பிரபலப்படுத்தியவர் யார்? Carl Rogers. நூற்று இரண்டு. மிகுந்த கலப்பு ஆலோசனை எதனை குறிக்கிறது? திசை நிர்ணயமும் திசைமற்ற முறையும் இரண்டையும் பயன்படுத்துதல். நூற்று மூன்று. ஜி காரணி என்ற கருத்தை அறிமுகப்படுத்திய கோட்பாடு எது? இரு காரணி கோட்பாடு. நூற்று நான்கு. கில்ஃபோர்டின் மாதிரியில் எத்தனை பரிமாணங்கள் உள்ளன? மூன்று. நூற்று ஐந்து. தன்மை பண்பு கோட்பாட்டை முன்வைத்தவர் யார்? ஆல்போர்ட். நூற்று ஆறு. முதன்மை பண்பு என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆல்போர்ட். நூற்று ஏழு. பதினாறு மூல பண்புகளை யார் அடையாளம் கண்டார்? காட்டல். நூற்று எட்டு. ஐசெங்கின் இ பரிமாணம் எதனை குறிக்கிறது? வெளிமுகம் விஎஸ் அகமுகம். நூற்று ஒன்பது. ஐசெங்கின் என் பரிமாணம் எதனை குறிக்கிறது? நரம்பியல் நிலையின்மை விஎஸ் நிலைத்தன்மை. நூற்று பத்து. ஹிப்போக்ரடிஸ் எத்தனை மனநிலை வகைகளை முன்வைத்தார்?
நான்கு. நூற்று பதினொன்று. சாங்வின் தன்மை பொதுவாக எப்படிப்பட்டது? நம்பிக்கையாளர். நூற்று பன்னிரண்டு. மெலன்காலிக் வகை எதனை குறிக்கிறது? மனச்சோர்வு. நூற்று பதின்மூன்று. பிளெக்மாட்டிக் வகை எதனை குறிக்கிறது? அமைதியானவர். நூற்று பதினான்கு. ஸ்ப்ராங்கரின் ஆறு மதிப்பு வகைகளில் அடங்குவது எது? தத்துவ, பொருளாதார, அழகியல், சமூக, அரசியல், மத. நூற்று பதினைந்து. கீழ்க்கண்டவற்றில் எது பாதுகாப்பு உளவியல் முறை அல்ல? நுண்ணறிவு. நூற்று பதினாறு. வழிகாட்டல் எதற்கு உதவுகிறது? கல்வி வளர்ச்சி, தொழில் திட்டமிடல், தனிப்பட்ட சீரமைப்பு ஆகிய அனைத்தும். நூற்று பதினேழு. ஆலோசனை பெரும்பாலும் எதனைப் பற்றியது? உணர்ச்சி மற்றும் தனிப்பட்ட பிரச்சினைகள். நூற்று பதினெட்டு. சுய மெய்ப்பாடு என்ற கருத்தை யார் முன்வைத்தார்? மாஸ்லோ. நூற்று பத்தொன்பது. பாதுகாப்பு உளவியல் முறையான மறுப்பு எதனை குறிக்கிறது? நிஜத்தை ஏற்க மறுத்தல். நூற்று இருபது. திசை நிர்ணயமும் திசைமற்ற முறையும் இணைக்கும் ஆலோசனை எப்படி சொல்லப்படுகிறது? மிகுந்த கலப்பு ஆலோசனை. நூற்று இருபத்தொன்று. உளவியல் பகுப்பாய்வின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஃப்ராய்ட். நூற்று இருபத்திரண்டு. ஃப்ராய்டின் தன்மை அமைப்பில் அடங்குவது எது? Id, ego, super ego. நூற்று இருபத்து மூன்று. உண்மை கோட்பாடு எதனுடன் தொடர்புடையது? ஈகோ. நூற்று இருபத்து நான்கு. மகிழ்ச்சி கோட்பாடு எதனுடன் தொடர்புடையது? இட். நூற்று இருபத்தைந்து. சூப்பர் ஈகோ எதனை குறிக்கிறது? ஒழுக்கம். நூற்று இருபத்தாறு. ஃப்ராய்ட் எதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினார்? மன அறிவு. நூற்று இருபத்தேழு. அட்லர் எதன் கருத்தை வலியுறுத்தினார்? தாழ்வு மனப்பான்மை. நூற்று இருபத்தெட்டு. யூங் எந்த கருத்தை அறிமுகப்படுத்தினார்? கூட்டுக் கருத்தறிவு. நூற்று இருபத்தொன்பது. கார்ல் ரோஜர்ஸ் எதனை வலியுறுத்தினார்? நிபந்தனையற்ற நேர்மறை மதிப்பு. நூற்று முப்பது. மாஸ்லோவின் தேவைகளின் அடுக்கின் உச்சியில் எது உள்ளது? சுய மெய்ப்பாடு. நூற்று முப்பத்தொன்று. நடத்தை சிகிச்சை எதன் அடிப்படையில் உள்ளது? நிபந்தனை கோட்பாடுகள். நூற்று முப்பத்திரண்டு. அறிவாற்றல் சிகிச்சையை உருவாக்கியவர் யார்? பெக். நூற்று முப்பத்து மூன்று. ரெக் தர்க்க உணர்ச்சி சிகிச்சை யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? எலிஸ். நூற்று முப்பத்து நான்கு. நடத்தை மாற்று நுட்பங்கள் பெரும்பாலும் எதில் பயன்படுத்தப்படுகின்றன? வகுப்பறை மேலாண்மை. நூற்று முப்பத்தைந்து. குழு ஆலோசனை எதற்கு பயனுள்ளதாகும்? பொதுவான பிரச்சினைகள். நூற்று முப்பத்தாறு. தொழில் வழிகாட்டுதல் எதற்கு உதவுகிறது? தொழில் தேர்வு. நூற்று முப்பத்தேழு. கல்வி ஆலோசனை எதனை மையப்படுத்துகிறது? மாணவரின் கற்றல் மற்றும் சீரமைப்பு. நூற்று முப்பத்தெட்டு. வாடிக்கையாளர் மைய சிகிச்சையை அறிமுகப்படுத்தியவர் யார்?
ரோஜர்ஸ். நூற்று முப்பத்தொன்பது. கீழ்க்கண்டவற்றில் எது வழிகாட்டல் வகை அல்ல? மருத்துவம். நூற்று நாற்பது. கீழ்க்கண்டவற்றில் எது ஆலோசனை திறன்? செயலில் கவனித்தல். நூற்று நாற்பத்தொன்று. ஆலோசனையில் நெருக்கம் ராப்போர்ட் எதனை குறிக்கிறது? பரஸ்பர புரிதல் மற்றும் நம்பிக்கை. நூற்று நாற்பத்திரண்டு. ஆலோசனையில் மனநிலை ஒத்துழைப்பு எம்பதி எதனை குறிக்கிறது? வாடிக்கையாளரின் உணர்வுகளை புரிதல். நூற்று நாற்பத்து மூன்று. ஒரு நல்ல ஆலோசகரின் பண்பாக இல்லாதது எது? அதிகார போக்கு. நூற்று நாற்பத்து நான்கு. ஆலோசனை எதன் கோட்பாட்டின் அடிப்படையில் உள்ளது? மனித உறவு. நூற்று நாற்பத்தைந்து. ஆலோசனையில் ரகசியம் என்பதன் பொருள் என்ன? வாடிக்கையாளரின் தகவலை ரகசியமாக வைத்தல். நூற்று நாற்பத்தாறு. ஆலோசனையின் நோக்கம் வாடிக்கையாளரை எதிலே உதவுவதாகும்? சுய புரிதல் மற்றும் சீரமைப்பு. நூற்று நாற்பத்தேழு. தனிப்பட்ட உணர்ச்சி பிரச்சினைகளுக்கு மிகவும் பயனுள்ள ஆலோசனை எது? திசைமற்ற ஆலோசனை. நூற்று நாற்பத்தெட்டு. வாடிக்கையாளர் உணர்வுகளையும் சிந்தனைகளையும் ஆராய உதவுவது எப்படி சொல்லப்படுகிறது? ஆலோசனை. நூற்று நாற்பத்தொன்பது. வழிகாட்டல் மற்றும் ஆலோசனையின் இறுதி நோக்கம் எது? சீரமைப்பு மற்றும் சுய மேம்பாடு. நூற்று ஐம்பது. வழிகாட்டல் என்பது தனிநபர் தன்னை தானும் தனது உலகையும் புரிந்து கொள்வதற்கு உதவும் செயல்முறை என்று யார் கூறினார்? ஜோன்ஸ்.